அன்பான நண்பர்களே வணக்கம். நான் ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியில் கேட்கப்பட்ட விடுகதையும் அதற்கான விடையும் பார்க்கலாமா? பதினோரு எழுத்துக்கள் கொண்ட வார்த்தையை கண்டறியுங்கள். இதில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு விடைகள் முறையே பா வேந்தர் பாரதி தா சன். முழு விடை பாவேந்தர் பாரதிதாசன் என்பது சரியான விடை. முயற்சி செய்தவர்களுக்கு பாராட்டுக்கள். இன்றைய பழமொழி: ஆன கல்யாணத்திற்கு மோளம் என்ன தாளம் என்ன? இது கேட்பதற்கு எளிதாக சொல்லப்பட்ட பழமொழியாக இருந்தாலும் பெரிய கருத்தை கொண்டதுதான். அதாவது, ஒரு திருமணம் மிக சிறப்பாக நடைபெற மேளம் தாளம் முக்கியம்தானே. சரி, ஒரு திருமணம் முடிந்த பின்பு மேளம் தாளம் அடிப்பது எதற்கு? தேவையில்லைதானே. அதை போன்று முடிந்து போன ஒரு பிரச்சனையை மீண்டும் ஞாபகப்படுத்தி அது அப்படி செய்திருந்தால் பிரச்சனை வந்திருக்காது, இப்படி இருந்திருந்தால் பிரச்சனை இருக்காது என்பனவற்றையெல்லாம் கூறி பிரச்சனையை மீண்டும் கிளறக்கூடாது. அப்படி செய்பவர்கள் சிலர் உண்டு. அவர்களின் செய்கையை குறித்து சொல்லப்பட்ட பழமொழியே ஆன கல்யாணத்திற்கு மோளம் என்ன தாளம் என்ன என்பது. சரி, இன்றைய தகவல் பார்க்கலாமா? ஆன்மீக செய்தி. திருவானைக்காவில் உச்சிக்காலத்தில் அம்பாள் சிவபெருமானை வழிபடுவதாக ஐதீகம். இன்றும் கோயில் அர்ச்சகர்கள் அம்பாள் போல் சிவப்பு புடவை உடுத்தி ஊர்வலமாக சென்று சிவபெருமானை வழிபடுவது சம்பிரதாயமாக உள்ளது. இன்றைய விடுகதை. பதினான்கு எழுத்துக்களை கொண்ட வார்த்தை. முதல் மூன்று எழுத்துக்கள் கல்வி கற்றுக் கொடுக்கும் இடத்தை குறிக்கும். பேஜ் என்ற ஆங்கில வார்த்தையின் தமிழாக்கம் ஒன்று, நான்கு மற்றும் கடைசி எழுத்து சேர்ந்தால் வரும். உடலின் ஒரு உறுப்பு ஐந்து, ஆறு மற்றும் கடைசி எழுத்து சேர்ந்தால் வரும். எட்டாவது கடைசி எழுத்தோடு சேர்ந்தால் கணக்கின் ஆங்கில சொல் வரும். ஒன்பதாவது ஏழாவது எழுத்தோடு சேர்ந்தால் ஜோடி வரும். பேனா முனையின் ஆங்கில வார்த்தை பனிரெண்டாவது எழுத்து பத்தாவது எழுத்தோடு சேர்ந்தால் வரும். கடைசி மூன்று எழுத்துக்கள் வீடு கட்டும் இடத்தை குறிக்கும். விடை என்ன சொல்லுங்கள் பார்க்கலாம். நன்றி நண்பர்களே. விடுகதையின் விடையுடன் அடுத்த பகுதியில் சந்திக்கிறேன்.